ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். நம்முடைய India Revival Bethel Mission குடும்பத்தின் சார்பாக உங்கள் யாவரையும் நாங்கள் வரவேற்கிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளையே, இந்த நேரத்திலே பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் நான்காம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு. வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம். கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் சொல்லுகிறேன். அப்போஸ்தலனாகிய பவுல் நம்மை பார்த்து சொல்கிறார், கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள் என்று. அந்த அப்போஸ்தலனாகிய பவுல் அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் பவுலாக மாறுவதற்கு முன்பாக அவர் சவுலாக இருந்தார். எப்படி என்றால், பல காரியங்களிலே அவர் பல மக்களை துன்பப்படுத்தி கஷ்டப்படுத்தி கர்த்தருக்கு விரோதமான காரியங்களை செய்து கொண்டிருந்தார். ஆனால் ஆண்டவர் அவரை தொடும் நேரம் வந்தபோது, அவரை தொடுகிற வேளை வரும்போது, அவர் தமஸ்குவுக்கு போற வழியிலே ஆண்டவர் அவரை தொடுகிறதை நாம் பார்க்கிறோம். அந்த நேரத்திலே வானத்திலிருந்து சடுதியாய் ஒரு சத்தம் உண்டாகி, ஒரு வெளிச்சம் உண்டாகி, அந்த இடத்திலே சவுலே சவுலே, நீ ஏன் என்னை துன்பப்படுத்துகிறாய் என்று ஒரு அழகான குரலிலே ஆண்டவர் அந்த இடத்திலே பேசுகிறதை நாம் பார்க்கிறோம். அந்த இடம் முழுவதும் ஒரு வெளிச்சத்தால் ஓ பிரகாசித்தது. தேவ பிரசன்னம் அந்த இடத்துல இறங்கினது. இந்த மகன் அதே இடத்திலே விழுந்து விட்டார். சவுல் அவருடைய கண்கள் குருடைந்த குருடடைந்ததாய் மாறிவிட்டது. அருமையான தேவனுடைய பிள்ளையே, அடுத்தபடியாக அவரை அனனியா என்ற தேவ மனிதன் அவரை அவரிடத்திலே போக சொல்லி கர்த்தர் கர்த்தருடைய சமூகத்திலே அந்த அனனியா இந்த சவுலுக்காக ஜெபித்த போது அந்த இடத்திலே ஒரு ரட்சிப்பு கட்டளையிடப்பட்டது. அவர் பவுலாக மாறுகிறதை நாம் பார்க்கிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளையே, இன்றைக்கு கர்த்தர் நமக்கென்று ஒரு வேலையை வைத்திருக்கிறார். பல போராட்டம், பல கவலை, பல வேதனை, துன்பம் எல்லாமே இருக்கிறது நம்முடைய ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும். சோர்ந்து போயிருக்கிறோமா? மடிந்து போயிருக்கிறோமா? கவலைப்படாதீங்க. நமக்கும் ஒரு நாள், ஒரு குறித்த நேரம் அல்லது ஒரு சந்தோஷமான நாள் கர்த்தர் நமக்காக வைத்திருக்கிறார். அந்த நாளிலே நாமும் அந்த சந்தோஷத்தை அனுபவிக்க போகிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளையே, பாருங்க, இந்த பிலிப்பியர் நான்கு நான்கிலே கர்த்தருக்குள் சந்தோஷமாயிருங்கள். கர்த்தருக்குள் இருக்கும்போதுதான் சந்தோஷம். நம்ம உலகத்தில் இருக்கும்போது ஒருவேளை ஒரு சில சந்தோஷங்களை அனுபவிக்கும்படியாய் பல பேர் செல்கிறார்கள். சினிமா பார்த்தா நமக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும், ஊர் சுற்றினால் ஒரு சந்தோஷம் கிடைக்கும், அப்படி என்று பல வழிகளிலே அவர்கள் தங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை தேடிக்கொள்கிறார்கள். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், கர்த்தருக்குள் இருக்கும் போது நமக்கு மிகுந்த சந்தோஷத்தை அவர் நம்முடைய வாழ்க்கையிலே தருகிறார். அடுத்தபடியாக ஒரு வசனத்தை நம்ம வாசிக்கலாம். ஒன்று பேதுரு ஒன்றாம் அதிகாரம் ஏழாவது வசனத்தை நீங்க பாத்தீங்கன்னா, ஒரு பொன்னானது அக்னியினால் சோதிக்கப்பட வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு பாருங்க, நம்முடைய வாழ்க்கையிலே சந்தோஷம் கெடுவதற்கு பல போராட்டங்கள் நம்மளை வாழ விட முடியாதபடி நம்முடைய சந்தோஷத்தை கெடுக்கிறதா இருக்கிறது. இந்த இடத்திலே இந்த பொன்னானது அக்னியினால் சோதிக்கப்படுகிறது என்றால் அது உருக்கப்பட்டு ஒரு நல்ல ஒரு நகையாக நம்முடைய காதுகளிலும் நம்ம விரும்புகிற வண்ணமாக வாங்கி போடுவதற்கு அது முதலாவது அக்னியினால் சோதிக்கப்படுகிறது. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே பல போராட்டம், பிரச்சனை. அருமையான தேவனுடைய பிள்ளையை நீங்க சோர்ந்து போக வேண்டாம். ஆண்டவர் சொல்கிறார், இந்த போராட்டத்துக்கு பின்னால ஒரு பெரிய உயிர் மீட்சி, ஒரு பெரிய சந்தோஷத்தை நாம் நிச்சயமாக காண முடியும். எனவே அந்த நகையானது அல்ல, அந்த பொன்னானது அழகாய் அது செய்யப்பட்டு அந்த அந்த ஆசாரி செய்யும் போது அதை உற்று கவனித்து அதை பார்த்து கொண்டு அவ்வளவு உன்னிப்பாய் அதை பார்த்து செய்கிறார். அதுல எதுவும் மிஸ்டேக் வராதபடி அவர் கவனித்துக் கொண்டிருக்கிறார். இதே போலதான் அருமையான தேவனுடைய பிள்ளையை நம்முடைய ஆண்டவர் நம்மளை வனையும் போது அழகாய் பார்த்து அழகாய் நம்மை வர்ணித்து கொண்டிருக்கிறார். நம்மை ஒரு நாளும் அவர் கைவிடவில்லை. அவர் நம்மட நம்ம கூடவே இருக்கிறார். அவர் நம்மை உள்ளங்கையில் வரைந்து வைத்திருக்கிறார். எனவே சோர்ந்து போக வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். இயேசு நம் பக்கத்தில் இருக்கிறார். இயேசுதான் உண்மையான தேவன். என்னோடு கூட இருக்கிற ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார். இந்த நேரத்திலே நீங்கள் தேவனை நோக்கி ஜெபித்தீர்கள் என்றால் அதே சந்தோஷம், தேவன் வைத்திருக்கிற சந்தோஷத்தை அவர் உங்களுக்கு தர வல்லமை உள்ள ஆண்டவராயிருக்கிறார். இன்னும் ஒரு வசனத்தை கூட நாம் பார்த்து அடுத்த பகுதிக்கு நேரே நாம் கடந்து செல்லலாம். சங்கீதம் நாற்பதாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்திலே, தேவனை தேடுகிற யாவரும் சந்தோஷமாயிருப்பார்கள். நீங்கள் தேவனை தேடினால் நிச்சயமாய் சந்தோஷமாய் இருப்பீர்கள். தேவனை தேடுவதற்கு நம்முடைய மனதில் இருக்கிற பாரத்தை எல்லாம் கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார் என்று சொன்ன வசனத்தின் பிரகாரம் நீங்கள் உங்கள் கவலைகளை எல்லாம் கர்த்தர் மேலே வைத்து விடுங்கள். அவரை பிடித்து கொள்ளுங்கள். அவர் உங்கள் வாழ்க்கையை சந்தோஷமாய் மாற்ற வல்லமை உள்ள ஆண்டவராயிருக்கிறார். எனவே அருமையான தேவனுடைய பிள்ளையை, இந்த நேரத்திலே நம்மை நாமே ஒப்பு கொடுப்போமா? ஒரே ஒரு விசை ஒப்பு கொடுப்போமா? ஆண்டவரே, இந்த உலகத்திலே அநேக பாடுகள், அநேக பிரச்சனைகள் உண்டு. ஆனாலும் ஆண்டவரே திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று சொன்னீரே ஆண்டவரே. கர்த்தருக்குள் சந்தோஷமாயிருங்கள் என்று சொன்னீரே. உம்மண்டை நெருங்கி வந்திருக்கிறோம். எங்க வாழ்க்கையிலும் நல்ல ஒரு சந்தோஷத்தை நீங்க கட்டளையிடுங்க. நீங்க அப்படி செய்ய போறதுக்காய் நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.